அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 695வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் காசாவை முழுமையாக பிடிக்கப் போகிறோம் என்று சொல்லி 2 வருடமாக முயற்சி செய்து கடைசியில் அந்த முழு காசா என்பதை சிறிய காசா, காசா சிட்டி என்று ஆக்கி கிடியான் சாரியாட் வருகிறது என்றெல்லாம் அல்லோலப்பட்டது எப்படி நேற்றைய தினம் நடந்திருக்கிறது என்று சொன்னால், நேற்று மட்டும் 3 பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினர் தற்கொலை செய்திருக்கிறார்கள். 3 பேருமே காசாவிலிருந்து திரும்பி வந்தவர்கள். ஒருவர் அல் நஹாரியா என்ற இடத்தில் தன்னுடைய வீட்டில் வைத்து தன்னை மாய்த்து கொண்டார். அது நார்தன் காசா, நார்தன் இஸ்ரேலில் வருது, வடக்கு இஸ்ரேலில். அதே போல் சபீர் கஃபா என்கிற இடத்தில், கஃபுர் சபா என்கிற இடத்தில் ஒருவர் தன்னை சுட்டு கொண்டார். இன்னொன்று காசாவுக்கு உள்ளால் போர் செய்து கொண்டிருக்கும் போது போர்க்களத்திலிருந்து ஓய்வெடுக்க வந்த இடத்தில் தன்னை மாய்த்து கொண்டார். 3 சூசைடு. அது இதுவரைக்கும் 50 பேர் என்று நமது கணக்குப்படி 51 வருது. ஆனால் இஸ்ரேல் எப்போவுமே தகவல் சொல்கிறதில் ஒரு வித்தியை கையாளுகிறது. இப்போ மே மாதத்துக்கு பிறகு 24 பேர் தான் தற்கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லுது. அடுத்தது ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினரை பீர்ஷிபா, இதுவும் நார்தன் இஸ்ரேலில் தான் வருது. பீர்ஷிபாவில் தான் ஹூத்தி ஈரான் வந்து பயங்கரமான தாக்குதலை நடத்தியது. மிச்சம் மீதி இருந்ததை ஹூத்திஸ் தாக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கினார்கள். அதில் ஒரு கேனிபால் டைரக்ஷன் எதுக்கு, ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்த ஒருவன் பைத்தியம் பிடித்து துப்பாக்கியை எடுத்து அங்கிருந்த பாதுகாப்பாளர்களை, போலீஸ்காரர்களை, இஸ்ரேலிய போலீஸ்காரர்களை எல்லாம் சுட்டிருக்கிறான். அதனால் அவனை சுட்டு தள்ள வேண்டியது வந்துவிட்டது என்று கொண்டிருக்கிறார்கள். அப்போ எந்த மாதிரி ஒரு குழப்பத்தில், ஒரு மனநிலை பாதிப்பில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இருக்கிறார்கள் என்பதை இதெல்லாம் எடுத்து காட்டுகிறது. அடுத்தது ஒரு அல்குஸ் பிரிகேட்ஸ் சாப்ரா கிளினிக்குங்கிற இடத்துல சவுத் ஆஃப் காசா சிட்டி ஒரு ஏபிசியை ஒரு புது வகையான ஒரு எக்ஸ்ப்ளோசிவ்ஸை கண்டுபிடிச்சி அடிச்சிருக்காங்க. இம்ப்ரவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ்னு சாதாரணமாக சொல்லுவாங்க. இதுக்கு என்ன பேருன்னா பெனட்ரேட்டிவ் எக்ஸ்ப்ளோசிவ், எங்கேயும் புகுந்து தாக்கக்கூடிய ஒரு பெரிய புதிய மிசிலை கண்டுபிடிச்சி அதை தாக்கி இருக்கிறார்கள். அதில் வந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் அத்தனை பேரும் அழிந்திருக்கிறார்கள். அல் குத்ஸ் வந்து ஒரு ட்ரோனை நேற்று சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். அதிலிருந்து பல தகவல்கள் கிடைத்திருக்கிறது அவர்களுக்கு. அடுத்தது யோகி அகர்நாத் சொல்லுது, இஸ்ரேலிய இராணுவம் நேற்று பயங்கரமாக சிக்கி கொண்டது. ஒரே தாக்குதலில் அல்காசம் பிரிகேட்ஸ் 9 பேரை அழித்து பலரை கைது செய்தார்கள். செவரல்ங்கிற வார்த்தையை சொல்லுது, எத்தனை பேருன்னு சொல்லலை. இப்போ கைது செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 62 என்று சொல்வதால் 12 பேர் என்று பார்க்கலாம். நம்ம நேற்று 50ன்னு சொல்லி முடித்தோம். இன்னைக்கு ஒரு 62 அவங்க சொல்லும்போது 12 பேர் இடையில சிக்கி இருக்கிறாங்க. அது நேற்று முந்தா நாள் அப்படி இருக்கலாம், நமது பார்வையிலிருந்து சிலது தப்பி இருக்கலாம். அப்போ இத்தனை பேரை கைது செய்து இருக்கிறார்கள் என்று சொன்னால் இஸ்ரேலிய இராணுவம் அங்கே குழம்பி போய் கிடக்கிறது என்பதுதான் அர்த்தம். அடுத்தது இஸ்ரேலிய மீடியா ஒரு சிக்னிஃபிகண்ட் அட்டாக்கு, ஒரு சீரியஸ் இன்சிடென்ட், ஒரு சிக்னிஃபிகண்ட் இன்சிடென்ட், ஒரு சீரியஸ் இன்சிடென்ட். இது வரைக்கும் பாதுகாப்பு குழப்பம் அல்லது பாதுகாப்பு நிகழ்வுன்னு தான் சொல்லுவோம், செக்யூரிட்டி இன்சிடென்ட்டும் பண்ணுவோம். இப்போ சிக்னிஃபிகண்ட் இன்சிடெண்ட்டாக ஒன்று, இன்னொன்று பேர் சீரியஸ் இன்சிடெண்ட்டாக. எத்தனை பேர் செத்தாம்னு தெரியல, ஹெலிகாப்டர் வந்திருக்கு, அள்ளிட்டு போயிருக்கு. அது அவங்களுக்குள்ளால உள்ள ஃப்ரெண்ட்லி ஃபயர்ன்னு சொல்லுறது போல் ஒரு யாருன்னு தெரியாமல் சுட்டு தள்ளுறது. இன்னொன்று கேனிபால் டைரக்ஷன், கேப்சராக போகிறவனை கொன்னுறது. அப்போ நேற்று 9 பேர் மாட்டியிருக்கான் அப்படின்னு சொன்னால், 12 பேர் மாட்டியிருக்கான்னா அதில் நிறைய பேரை இவனுளே கொண்டு இருப்பான். இந்த மாதிரி ஒரு பெரிய படுகொலையை செய்துதான் இந்த யுத்தத்தை நடத்த வேண்டியது இருக்கிறது. அடுத்தது நாகல் ஏரியா வெஸ்ட் ஆஃப் ஜபாலியால ஒரு பெரிய தாக்குதலை ஒரு ஏபிசி ஆர்ம்டு பர்சனல் கேரியரை தாக்கி இருக்கிறார்கள். அதில் 11 பேர் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது புது டனல்ஸை வந்து ஹமாஸு கட்டியிருப்பதாக இஸ்ரேலிய மீடியா சொல்லுது. அதாவது 15லிருந்து 20% இது வரைக்கும் இருந்ததுக்கு மேலே புதுசாக ஒரு 15லிருந்து 20 வார் டனல்ஸ்ன்னு பேர் வைக்கிறாங்க இதுக்கு. அது அந்த டனல்ஸு அந்த சுரங்கப்பாதைகளுக்கு சுரங்கப்பாதைன்னு பேர் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ யுத்தத்துக்காக தோண்டப்பட்ட டனல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க பாருங்க. அதுதான் அதில் வந்து நமக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. இவ்வளவு இதுக்கு இடையிலையும் இவ்வளவு கெடுபிடிகளுக்கு இடையிலையும் இஸ்ரேல் எப்படி தெரியுமா இப்போ தாக்குது? அதாவது 300 வீடுகளை ஜபாலியால இடிச்சிருக்கான். பூபி டிராப்டு ரோபோட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. குண்டுகளை வச்சு ரோபோட்ஸை குடியிருப்புகளில் அனுப்பிடுறது. ராத்திரி பகலுன்னு பார்க்காம எந்த நேரம் வேணாலும் அது வெடிக்குது. இதனால பீதி வயப்பட்ட மக்கள் எந்த குடியிருப்பிலும் இருக்க முடியாது காசா சிட்டிலன்னு சொல்லி வெளியேறி கொண்டு இருக்கிறார்கள். இது எதை நினைவுறுத்துகிறது என்று சொன்னால் 1914 இன்னையிலிருந்து 110 வருடங்களுக்கு முன்னாடி இதைத்தான் செய்தாங்க. குண்டு வைக்கிறது, பீதியை கிளப்புறது, பாலஸ்தீன மக்களை அங்கிருந்து அகற்றி விட்டு தங்களுடைய குடியேற்றங்களை கொண்டு வருவது, அதை தான் இப்போ செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பாலஸ்தீன முஸ்லீம்கள் அகதிகளான வரலாறு புத்தகத்தில் சொல்லியிருக்கேன். எங்கெல்லாம் குண்டு வச்சாங்கன்னா அதில் டயரேஸுங்கிற இடத்துல வச்ச குண்டு வெடிப்பு இன்றைக்கும் வரலாற்றில் பேசப்படும். அது அதே போல் இன்னொன்று என்ன செய்திருக்கேன்னா, சில இடங்கள்ல இஸ்ரேலிய இராணுவம் நேற்று ஜபாலியால குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவம் புல்டோசரு, மெர்காவா டேங்க் எல்லாத்தையும் கொண்டு போய் குடியிருப்புகளை அடிக்க போயிருங்க, வச்சு காய்ச்சிருக்காங்க. ஹமாஸ் போராளிகள் எதிர்த்து தாக்கியதில் நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள், எண்ணிக்கையை சொல்லவில்லை. அடுத்தது அல் அக்ஸா மார்டேஸ் ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது. அதாவது அல் அக்ஸா தியாகிகளின் மருத்துவமனைன்னு ஒன்று இருக்குது. அதை நேற்று 14வது தடவையாக தாக்கியிருக்கான். எப்படி ஒரு மருத்துவமனையை 14 முறை தாக்கிருங்க. இவன் பெரிய வல்லரசான். இதுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் பயங்கரமாக உதவி செய்து ஒரு சின்ன காசா ஏரியாவில், நான் முனிசிபாலிட்டின்னு சொல்லும்போது சில சகோதரர்கள் வந்து முனிசிபாலிட்டின்னு கொச்சப்படுத்தாதீங்கிறாங்க. ஆனால் இந்த பியூட்டி மேக்கர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களை பற்றி பேசுகின்ற போது அந்த அறிக்கையை தந்தது கான்யூனிஸ் முனிசிபாலிட்டியுடைய தலைவர் தான் சொல்லி, தலைவர் ஒமர் அல் ஷரீஃபுங்கிறவர் தான் அந்த அறிக்கையை தந்தாருன்னு சொல்லும்போது அவங்க ஒன்றும் பெருசாக இவங்க ஏதோ நியூயார்க்கையோ அல்லது வேற அது மாதிரி உள்ள ஒரு பெரிய சிட்டியை பிடிக்கிற மாதிரி உள்ள ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணினாலும் அது வந்து சில முனிசிபாலிட்டிகளோடு சேர்ந்த கார்பரேஷன், அவ்வளோதான் தான் நம்ம சொல்லணும். அடுத்தது ஒரு பெரிய தகவல் வெளியே வந்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், ஃப்ரண்ட் லைனில் இப்போ பாடியில் அல்றானுள்ள இதில் காசால முன்னணியில் இருந்து சண்டை போட்டது அமெரிக்க வீரர்கள். அது எப்படி அந்த பத்திரிகையில் கட்டுரையில் ஓடுகிறது என்று சொன்னால், why young Americans in the forefront of Gaza. இவர்கள் அமெரிக்காவில் ஒரு உறுதிமொழி எடுத்தார்களாம். அதில் நாங்கள் இந்த நாட்டை எங்களை உயிரை தந்து காப்பாற்றுவோம் என்று சொன்னார்கள், உறுதிமொழி எடுத்தார்களாம். அது அமெரிக்காவே அல்லவாம், இந்த நாட்டை என்று அவர்கள் சொன்னது இஸ்ரேலா. ஆனால் அவங்க வந்து அட்லாண்டிக் ஓஷனை கடந்து நேர இஸ்ரேலுக்கு வந்து சண்டையிடுகிறார்கள். இது ஒரு உண்மையை நமக்கு சொல்லுகிறது. நம்ம ஒரு ஒரு வாரமாகவே சொல்லிட்டு இருக்கோம். இங்கே 3,60,000 படம் இருந்ததில் 60,000 பேரை ரெக்ரூட் பண்ண முடியாமல் அசைலம் தேடி வந்தவன், அதாவது புகலிடம் தேடி வந்தவர்கள், வேலைக்கு போனவன் எல்லாமே யுத்தத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருந்தான். அதுக்கு பிறகு அதுவும் வராமல் என்ன பண்ணால், பிரான்ஸ்லையும் அமெரிக்காலையும் ஆள் திரட்டுறான்னு சொன்னால் அது அமெரிக்காவிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ அவங்க பிணமாக விழும்போது இங்கே இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவத்துக்கு 695 நாளாக எங்கே பூபி ட்ராப் இருக்குது, எங்கே டனல்ஸ் இருக்குன்னு தெரியாமல் போய் செத்துக்கிட்டு இருக்கான். அமெரிக்காவில் இருந்து வந்தவன் ரொம்ப ஈஸியாக மாட்டிக்கிட்டான். கைது செய்யப்பட்டவர்களையும் சிலர் அமெரிக்க இராணுவத்தினர். அவங்கள கேட்டதுக்கு நாங்கள் இந்த நாட்டை பாதுகாப்போம் என்று உறுதிமொழி எடுத்திருக்கேன்னு சொல்லி தான் இந்த தகவலை சொல்லியிருக்கேன். அப்போ அமெரிக்காவினுடைய இது ஆயுதம் மட்டுமில்லை, பணம் மட்டுமல்ல, ஆட்களையும் அனுப்பக்கூடிய அளவில் இஸ்ரேலை பாதுகாத்தாகணும்னு நினைக்குது. ஏன்னா மத்திய கிழக்கு நாடுகளில் முஸ்லிம்களுடைய ரத்தத்தை ஓட்டுவதற்கு இஸ்ரேலுங்கிற நாட்டை அங்கு நட்டார்கள். இப்பொழுது அதை தூக்கி பிடிக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இராணுவத்துக்கு ஆள் அனுப்புகிறார்கள். இதை எல்லாருமே சுட்டி காட்டுறாங்க. ஒரு தான் வந்து உதவி செய்கிறாங்கிறது வேற, அந்த இராணுவத்துக்கு கூடவே இணைந்து எதிரியை தாக்குகிறான் என்பது ஒரு சூப்பர் லாயலிட்டியாகவும் காட்டுது. ஆகவே இது மொத்தமாக உடனே ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் என்ன சொல்லிட்டான்னா, மொத்த காசாவில் நடந்த விழுந்த பிணங்களுக்கும், அதாவது இதுவரைக்கும் 63,459 பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள், 1,60,000 பேர் காயம்பட்டு இருக்காங்க. இந்த கூட்டு படுகொலைகளுக்கு அமெரிக்கா நேரடியாக பொறுப்பெடுக்க வேண்டும். இப்போ அமெரிக்கா கையும் களவுமா மாட்டிக்கிட்டு, ஏன்னா ஹமாஸ் பிடிச்சி வச்சிருக்கையில சிலர் வந்து அமெரிக்காவினுடைய இராணுவத்தினர் என்பது தெரிகிறது. அடுத்தது காசா சிட்டிக்குள்ளால உள்ள கிறிஸ்டியன்ஸ், காசா சிட்டிக்குள்ளால உள்ள கிறிஸ்டியன்ஸு நாங்களும் பாலஸ்தீன மக்களை போல இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம், செத்தா இதில் தான் சாவோங்கிறான். அவங்க தான் ஒரு அவங்களுக்கிடையே காசா சிட்டிக்கு என்ன பேருனா ரெசிஸ்டன்ஸ் சிட்டி, அதாவது போராளிகள், போர் எதிர்த்து போராடுபவர்களின் பூமி இது என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு கிறிஸ்தவர்கள் முதலில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள், ரெண்டாவது அவர்கள் அவ்வளவு பிடிப்போடு இருக்கிறார்கள் என்பது ஒரு கிறிஸ்தவ சகோதரர்கள் எந்த அளவுக்கு இதில் ஈடுபாடாக இருக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. அடுத்தது 1,00,000 கன் லைசன்ஸை பென்கர் வந்து வெஸ்ட் பேங்கில் கொடுத்துருக்கான். எல்லாரும் எடுத்தவனுக்கெல்லாம் துப்பாக்கி போடா போய் சுட்டு எங்கே எந்த இடத்த வேணாலும் பிடிச்சிக்கணும். அப்போ இது வந்து எதை காட்டுகிறது என்று சொன்னால், அந்த தின இந்த ரவுடி பசங்க செட்லேஸில் உள்ள ரவுடிகளுக்கு, அவனை கிரிமினல்ஸு, அவனுக்கு 1,00,000 துப்பாக்கியை கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் இது எதை காட்டுகிறது? காசால அவன் வந்து அடிச்சான்னு சொல்லி குற்றத்தை சொல்லி நான் ஹமாஸை ஒழிப்போம்னு போனேன். உனக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன் அத்தாரிட்டிக்குள்ள இருக்கக்கூடியதான் மேற்கரை. அங்கே வந்து 1,00,000 லைசன்ஸை கொடுத்து இருக்கிற இடத்தையெல்லாம் பிடுங்குன்னு சொல்லுது எதுக்கு? அங்கே எதிர்த்து போராடுபவர்கள் இங்கே சரணடையக்கூடியவன். உன் கூட சேர்ந்து ஹமாஸ் போராளிகளை கொலை செய்ய முடியுமா? காட்டி கொடுக்க முடியுமா? அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இவனை அரெஸ்ட் பண்ண அவனை அரெஸ்ட் பண்ணு காட்டி கொடுக்கக்கூடியவன். ஒரு முழு அளவு அடிமை இருக்கக்கூடிய இடத்துல இதே அட்ராசிட்டிஸை தெரியும்னா எல்லா இராணுவ நோக்கரும் மிலிட்டரி எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் வந்து யாரையாவது கொல்லணும், எவனுக்கு இடத்தையாவது பிடுங்கணுங்கிற ஒரே எண்ணம் உள்ளது. அது பூமியில் இருக்கும் வரைக்கும் குழப்பங்கள் தீராது என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது நம்ம இதுக்கு ஹூத்திஸுக்கு வந்தால், நேற்று ஸ்கார்லட் ரேன்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலிய கப்பல் ஒன்றை, வியாபார கப்பல் ஒன்றை அடித்து தாக்கி அடித்திருக்கிறார்கள். அது மூழ்கினதா தெரியல. குருன்னு சொல்லக்கூடிய அதில் இருக்கக்கூடிய மாலுமி உட்பட்டவர்களை காப்பாற்றி இருக்கிறார்கள். அது லைபீரியன் ஃப்ளாகை கொண்டு லைபீரியா நாட்டினுடைய கொடியை பறக்க விட்டு வந்தது. அதை இனங்கண்டுபிடிச்சி சவுதி அரேபியாவுக்கு பக்கத்தில் வச்சு யொன்பு என்ற ஒரு ஏரியாவில் வச்சு நேற்று தாக்கி இருக்கிறார்கள். அது இஸ்ரேலில் பெரிய அதிர்ச்சியை உண்டு பண்ணி இருக்கிறது. அதில் நிறைய ஆயுதங்களும் இதுவும் வந்துக்கிட்டு இருந்திருக்கு. என்னடா இந்த கப்பல் மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லி, எப்படி ஃபால்ஸ் பிளாகுன்னு சொல்லக்கூடிய வேறு நாட்டு கொடியை கட்டி கொண்டு கப்பல் வருகிறது. அதை அவர்கள் இனம் கண்டுபிடித்து அடித்து விட்டார்கள். அடுத்தது நேற்று 60லிருந்து 80 ட்ரோன்ஸ் அனுப்பியிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக பறக்கிறது போல தெரியுது. 3 முதல் 4 மணி நேரம் வரைக்கும் எடுத்து வந்து இஸ்ரேலை தாக்கும் என எதிர்பார்க்கிறார்கள். அதனால் இஸ்ரேலில் உள்ள எல்லாரும் பதுங்கு குழியில் இருக்கிறார்கள். அடுத்தது அமெரிக்கா வந்து இந்த யமனை வந்து நம்ம தடுக்கலைன்னு சொன்னால் இஸ்ரேலை காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு 12 மெம்பர் கமிட்டியை போட்டிருக்கான். யமன் மீது புதிதாக தாக்குதல் நடத்துவதற்கான யுக்திகளை கண்டுபிடிப்பதும், இதற்கு முன்னால் நாம் எங்கே தோற்றோம், அதை எப்படி ஈடுகட்டுறது சரிகட்டுறதுன்னு ஒரு அறிக்கையை தர வேண்டும் என்று ஒரு வேலையை செய்திருக்கிறது. அடுத்தது மேற்கரையில் அல் சாத்தி கேம்பை வந்து சாத்திங்கிற கேம்பை வந்து நேற்று தாக்கி இருக்கிறார்கள். பலர் இறந்திருக்கிறார்கள். ஆனால் ரம்லால, ஹெப்ரானில், ஜெனின்ல எல்லாம் போராளிகள் எதிர்த்து தாக்கி இருக்கிறார்கள், ஓடி இருக்கிறார்கள். அடுத்தது நேற்று நம்ம ஒரு தகவலை சொன்னோம் உங்களுக்கு, குளோபல் மீடியா கேம்பெயின் 150 ஊடகங்கள் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான இஸ்ரேல் பத்திரிகையாளர்களை கொலை செய்வதற்கு எதிரான ஒரு பெரிய பிளாக் அவுட்டை பண்ணாங்கன்னு. அதில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. 150 பேர் தான் இவங்க எதிர்பார்த்தாங்க. உலகம் முழுவதும் உள்ள 150 ஊடகங்கள் அதில் சேரும்னு. ஆனால் 257 ஊடகங்கள் நேற்று சேர்ந்திருக்கிறன. இந்த ஊடகங்களுடைய print media, visual media, electronic media எல்லாம் இருந்தாலும் இந்த பிரிண்ட் மீடியா வந்து முத பக்கத்தை நேற்று கருப்பு மையால் ஃபில்லப் பண்ணி போட்டிருக்காங்க. எல்லா பத்திரிகையினுடைய முதல் பேஜ் கருப்பாகவே இருந்திருக்கிறது. அது எதுக்கு என்று சொன்னால் இஸ்ரேல் பண்ணக்கூடிய பத்திரிகையாளர் கொலையை பற்றினது. இதை ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸும் ஆவாஸுங்கிற ஒரு பத்திரிகை சேனலும் சேர்ந்து கம்பைன் பண்ணியிருக்காங்க. 50 நாடுகளை சேர்ந்த ஊடகங்கள் கலந்து கொண்டு இருக்கின்றன முழுமையாக. ஆக அவங்க வந்து எலக்ட்ரானிக் மீடியா அல்லது இந்த சோசியல் மீடியாவில் அவங்க வந்து video clips, audio messages, banners இதை போட்டிருக்காங்க. அதாவது பேனரை போட்டு இஸ்ரேலுக்கு எதிரான இது ஆக்குபேஷனை நிறுத்தி, பத்திரிகையாளர்களை கொலை செய்வதை நிறுத்து என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே நேற்று அபு சலீம் என்பவரை இஸ்ரேலிய இராணுவம் ஒரு பத்திரிகையாளரை கொலை செய்திருக்கிறது. ஆக இது வந்து ஒரு பெரிய உலக அளவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஹீப்ரு மீடியா எப்படி நடந்துகிட்டு இருக்குங்கிறத ஒரு புது அறிக்கையாக வெளியிட்டு இருக்கிறார்கள். அது ரொம்ப முக்கியம், நான் ஏற்கனவே சொன்னேன். அது நம்ம வைகறை வெளிச்சத்தில் முழுமையாக வருகிறது. அடுத்தது செக்யூரிட்டி டாக்குமெண்ட் லீக் ஆச்சுன்னு சொன்னேன் நேற்று. அந்த செக்யூரிட்டி டாக்குமெண்ட் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், லீக் ஆனது, லீக் பண்ணது யார் தெரியுமா? இஸ்ரேலுடைய chief of staff Eyal Amir. நேற்று நத்தியானுக்கு பிடிச்சி திட்டிருக்கான், ஐயா கொஞ்சம் நேரத்தையா உள்ள ரகசியங்கள்லாம் கையில் கொடுக்காதேன்னு. அதாவது மேலே இருந்து இது வரைக்கும் 7000 இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்தார்கள் என்பது அதில் இருக்கு. அதை வெளியில் கொண்டு வரணும், நம்ம எப்படி அங்கே இழந்துகிட்டு இருக்கிறோம் என்பதை வெளியே கொண்டு வர வேண்டும் என்பது அவருடைய நோக்கமாக, முக்கியமான நோக்கமாக இருந்திருக்குது. நத்தியானுவா அவரை பிடிச்சி திட்டிருக்கான். அதில் ஆப்ரேஷன் கிடியான் சேரியட்டு தோற்று போச்சுன்னு நேற்று ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ அந்த தகவல் எல்லா பத்திரிகையிலும் வந்துட்டு அதில் மேலும் என்ன இருக்குன்னா, பிளானிங்கில் மிஸ்டேக் இருக்கு, காசாவுக்கு காசா யுத்தத்தை திட்டமிட்டையில் மிஸ்டேக் இருக்கு. அடுத்தது அந்த ஆர்கனைஸ் பண்ணது டிஸ்ஆர்கனைஸ்டாக இருக்கு. ஆர்மி வந்து எங்கே போகணும் எப்படி போகணுங்கிறதுக்கு ஒரு ரோட் மேப்பே இல்லை. அடுத்தது ஹமாஸோட காம்பேக்ட் ஸ்டைலை கம்ப்ளீட்டாக ஹமாஸ் எப்படி போராடுவார்கள் என்பதை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு திட்டத்தை வரைந்திருக்கிறார்கள், அதனால தான் தோத்து போச்சு. அடுத்தது பெரிய அளவில் இராணுவத்தை மொபிலைஸ் பண்ணலாம், அதாவது பெரிய அளவில் நம்ம இராணுவத்தை ஒன்றா சேர்த்து காசாக்குள்ளால் அனுப்பி விட்டுறலாம்ங்கிற திட்டம் தவறானது. அது போராளி அது இராணுவத்தில் இருப்பவர்களுடைய மனநிலையை தெரிந்து கொள்ளாமல் போட்ட திட்டம், அதனால தோத்து போச்சு. அடுத்தது இதில் $25 பில்லியன் சீக்கல்ஸ், அதாவது இஸ்ரேலோட நாணயம் 25 பில்லியனை இழந்திருக்கிறார்கள் என்றும் ஒரு செய்தி இருக்கிறது. அது $20 பில்லியன் சும்மா இல்லை, சாதாரணமாக அதாவது பில்லியன் கணக்கில் இழக்கிறான், ஆனாலும் அவனுக்கு பணம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு அரபு நாடுகளும் அமெரிக்காவும் பெரிய அளவில் உதவி செய்யுது. அடுத்தது இந்த ஆப்ரேஷன் வந்து எப்படி முடியணும், கடைசியில் என்ன முடியுதுன்னா, காசாவிலிருந்து எப்படி திரும்ப வாரதுன்னு தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கிறார்கள். We don't know how to come out of this quagmire. இந்த சதுப்பு நிலத்தில் இந்த தொழிலை போய் போட்டோமே எப்படி வெளியில வர்றது, ஒரு காலை எடுத்தா ஒரு கால் உள்ள முங்குதுங்கிறது அந்த அறிக்கையில் இருக்கிறது. இப்படி ஆபரேஷன் கிடியா தோற்று போனது என்பதே எக்ஸ்பர்ட்ஸ் தந்த அறிக்கையை நத்தியானுவை பூட்டி வைக்க, அதை இயால் சமீர் எடுத்து வெளியிட அப்படி வந்து கொண்டு இருக்கிறது. இதனிடையே அபு உபைதா ஃப்ரைடேல ஒரு பெரிய டிக்ளரேஷனை பண்ணாராம். அதை வச்சு தான் இப்போ அந்த யுத்தம் நடக்கிறதாக சொல்லி இருக்கிறார்கள். ஃப்ரைடேங்கிறது இவனை கிளைம் பண்ணுறதுக்கு முன்னாடியே இல்லைன்னு இப்போ இஸ்ரேலிய ஊடகத்தில் அபு உபைதா கொண்டுட்டேலான்னு கேட்டால், வெயிட்டிங் ஃபார் the result, நாங்கள் அவரை டார்கெட் பண்ணோம், எங்களால் அதை கன்ஃபார்ம் பண்ண முடியலன்னு சொல்லியிருக்காரு. இப்படி இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.